இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன் குழம்பு தாங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான். இப்போ நான் இன்றைக்கி மீன் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம கழுவி எப்படி நம்ம ஏற்கனவே நல்லா உரசி கழுவிட்டு வந்தாச்சு. இது எந்த ஒரு கவுச்சியும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துடலாம். இந்த அளவு நல்லா கல் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். அரிசி கழுவுன தண்ணி ஃபஸ்ட்டு நம்ம அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றி இதில் நல்லா கலந்துடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சிடலாம் கலந்து. இது எந்த ஒரு கவுச்சி வாடை அவ்வளோ ஒரு நல்லா குழம்பு வந்து நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. மீன் கவுச்சியே இருக்காது. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு நம்ம அப்புறம் தண்ணி இல்லாமல் அள்ளி எடுத்து வச்சிடணும். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ 4 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, லெமன் சைஸ்லேயே 2 1.5 பங்கு கூடவே நம்ம ஒரு லெமன் வந்து 2 லெமன் அளவு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியாகவே தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம தட்டி எடுத்துக்கிறணும். குழம்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும் வாசனையாக. அதை நம்ம குழம்பு தாளிக்கையில் நான் தட்டி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம் குழம்பு. இப்போ நம்ம பாத்திரம் வச்சாச்சு தாளிப்புக்கு. நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே நிறையவே தாராளமாக சேர்த்தாச்சு. இப்போ எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு வெந்தயம், ஜீரகம், கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், இப்படியே வச்சிடும். இப்போ எண்ணெய் நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு நம்ம இதுக்கு நறுக்கி வச்சுருக்க 2 பச்சை மிளகா எடுத்துருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு 4 பழம், தக்காளி 4 பழம் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. எப்போயுமே மிளகாத்தூள் வந்து நம்ம எண்ணெயில் மீன் குழம்பு வறுத்து விடையில தான் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துடலாம். இது வந்து வறுத்து அரைச்ச மல்லித்தூள் தான். மல்லி, ஜீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சபடி தான். இதில் ஒரு 6 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன் மல்லித்தூள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம புளி கரைச்சலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா எல்லாமே பரட்டியாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு இதில் சின்ன வெங்காயம் நான் அடித்து சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் அடித்து சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தேங்காயும் ஒன்றா கலந்துடலாம். இந்த குழம்பு நம்ம தேவையான அளவு, நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு நல்லா 15-20 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்க விட்டுறலாம். புளி உப்பு நம்ம சரி பார்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பொரியலுக்கு வந்து மீன் பொரியலுக்கு வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். இது இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு ஒரு அரை ஸ்பூன் இது உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மல்லித்தூள் சொல்லுவாங்க, சோம்பும் மல்லித்தூள், அதில் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இதில் மிளகு ஜீரகம் பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இது எல்லாமே நல்லா மசாலா உப்பு எல்லாமே சேர்த்து ஒன்றா பெரட்டணும். லெமன் ஒரு அரை பழம். இப்போ இதில் கொஞ்சம் லெமன் ஒரு அரை லெமன் எடுத்து நான் இதை உள்ளே சேர்த்துறேன். இப்போ இது நல்லா மசாலாவோட நம்ம நல்லா பிணைஞ்சிக்கணும். இப்போ நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம மீனை உள்ளே சேர்த்தலாம். மசாலா பிரியாமல் நம்ம எப்போதுமே வந்து மீனை வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்து நம்ம மசாலா பரட்டினோம்னா மசாலாலாம் உதிர ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்துல தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதுக்காக நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது எப்போதுமே.
எண்ணெய் சேர்த்து தான் அந்த மசாலாவை நல்லா நம்ம பரட்டி எடுக்கணும். இப்போ இது வேகட்டும். நல்லா சிம்லேயே வச்சு நம்ம ரொம்பவும் தீ வைக்கக்கூடாது, அளவாக வச்சு நம்ம வச்சுக்கலாம். வாசனைக்கு சுற்றி கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். 20 நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. அதில் உள்ள வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்துடணும் மீன் குழம்புல. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மீனை உள்ளே சேர்த்துடலாம். இது நான் வச்ச குழம்பு வந்து 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மீன் வந்து பாறை மீனுங்க. பாறை மீன் குழம்பு, மண்டை வால் பீஸு எல்லாமே நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். குழம்பு எப்போவுமே நல்லா கொதிச்சா தான் அந்த குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். ரொம்பவும் அடுப்பு ஃபுல்லாக வச்சிட வேணாம், ஏன்னா நல்லா கொதித்த குழம்பு தான். ஓரளவு 5 நிமிஷம் சிம்மிலே இருந்தால் நல்லாயிருக்கும். குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மசாலாவெலாம் அரைச்சி வச்ச மசாலா தான். நம்ம எல்லாமே ஒவ்வொரு பொடிக்குமே குழம்புக்குமே தனித்தனியாக தான் நாங்கள் மசாலா அரைச்சி வச்சுருப்போம். இப்போ அந்த மாதிரி சேர்த்து செஞ்ச குழம்பு தான். குழம்பு செம்மையாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 2, 3 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.